ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் போட்டு தாக்குதுங்க. இந்த வெயிலை சமாளிக்கிறது எப்படின்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருப்போம். குழந்தைங்களையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இருப்போம். வாங்க, ரொம்ப ஈஸியான ஒரு குல்ஃபி ரெடி பண்ணிடலாம். வீட்டில் உள்ள நாலு பொருள் மட்டும் போதுங்க. நல்லா ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. அரை லிட்ரு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் சுண்டை நல்லா காய்ச்சுங்க. ஃபுல் க்ரீம் மில்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் இதை நம்ம செய்ய முடியும். இந்த பால் நல்லா சுண்டணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கால் வாய்ஸ் அளவுக்கு சுருங்குற அளவுக்கு அதை காய்ச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இதை இப்போ எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். அது கூலாகட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டிய பொருட்களை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் பச்சை பயிறு முளை கட்டினதுங்க, முளைச்சி வந்திருக்கு பாருங்களேன். ஆமாம், இது சின்ன பவுல் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பவுல் சேர்த்துக்கோங்க. அதே பவுலில் ரெண்டு பவுல் டெசிகேட்டட் கோகனட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் அதே கப்பில் ரெண்டு கப் எடுத்துருக்கேங்க. இது நல்லா அரைக்கிற அளவுக்கு ரெண்டு கப் பால் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சத்தை நம்ம ஏற்கனவே பால் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெள்ளை சுகர் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை ஜீனி. இனிப்பும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கோங்க. நீங்கள் குல்ஃபி மோல்டு இல்லை ஐஸ் மோல்டு என்ன வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. எதுவுமே இல்லைனாலும் சின்ன சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட குல்ஃபி மோல்டு இருக்குது, அதில் தாங்க இதை நான் இப்போ சேர்க்க போகிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு அந்த குல்ஃபி மோல்டில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது இந்த எட்டு குல்ஃபி மோல்டுக்கும் கரெக்டாக இருக்கும். இதை எல்லாத்தையும் இந்த மோல்டில் சேர்த்துட்டு நம்ம அந்த ஐஸ் ஸ்டிக் வைப்போம் இல்லைங்களா, அதை வச்சிடலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மோல்டு இல்லைன்னா டம்ளரில் நீங்கள் இதை ஊற்றிக்கிட்டு அது மேலே அலுமினியம் ஃபாயில் சீட் இருக்குது பாருங்கள், அதை வச்சு கவர் பண்ணிவிட்டு அதில் சின்னதாக ஓட்டை போட்டு நம்மக்கிட்ட ஐஸ் ஸ்டிக் இருந்தால் அதை உள்ளே செட் பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக செட் ஆகி வந்துடுங்க. இப்போ இதோட மூடியை போட்டு நான் மூடிடுறேன். இதிலே ஹோல் இருக்கும், அதிலே ஐஸ் ஸ்டிக்கும் இருக்குங்க. எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இப்போ இதை ஓவர் நைட் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடணுங்க.
ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு வச்சிங்கன்னா மறுநாள் எடுத்து சாப்பிட கரெக்டாக இருக்கும். அவங்கவுங்க கூல் ஃப்ரிட்ஜை பொறுத்து தான் இந்த செட் ஆகிற டைமிங்கும் வருது. இதை இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடும். இது நான் ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் தான் வச்சேங்க. இது அப்படியே ஃப்ரீசரில் இருக்கட்டும். மறுநாள் எடுத்து நம்ம சாப்பிடக்குள்ளே எடுத்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளோட குல்ஃபி ரெடி ஆகிட்டான்னு பார்க்கலாங்க. நீங்கள் எடுத்து தண்ணியில் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா இப்படி ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். நம்மளோட முளைக்கட்டின பாசிப்பயிறு குல்ஃபி சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இது உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. இந்த வெயில் சமயத்தில் குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்பாங்க, ஐஸ் கேட்பாங்க. அப்போ அவங்க எதுலலாம் பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அதை மாதிரி வாங்கி கொடுக்கறது செலவும் அதிகங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸி. நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய ஒரு பச்சை பயிரை அது முளை கட்டி தான் சேர்க்கணுன்னு இல்லைங்க. நீங்கள் முளை கட்டாமல் இந்த பச்சை பயிரை வேக வச்சும் சேர்க்கலாம். நான் முளை கட்டினது சேர்த்துருக்கேன். நீங்கள் அந்த பச்சை பயிரை ஊற வச்சு அவிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அது மட்டும் இல்லாமல் நம்மளே நம்ம கைப்பட செஞ்சு கொடுத்தோங்கிற ஒரு ஆத்ம திருப்தி நமக்கு கிடைக்குங்க. நீங்கள் என்ன மாதிரிலாம் செய்வீங்க, இந்த வெயிலை சமாளிக்க என்னெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க, என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் பெரியவங்க எல்லாருக்கும் என்ன என்ன செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். என்னோட இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.